வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஆறாவது ஜாதகம். அதாவது 11/11/1995ஆம் ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதக பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து 30 வருஷத்தை பூர்த்தி பண்றீங்க. நீங்க பிறந்தது சனிக்கிழமை. அதாவது தேய்பிற சதுர்த்தி திதியில பிறக்கக்கூடிய நீங்க திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில பிறக்கிறீங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்கு யாரு சந்திராசிரமமா அமைவா அப்படின்னா மகர ராசி சந்திராசிரமமா அமையக்கூடிய அமைப்பு. கு கா சா ஞா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு இப்போ சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி பரணி நட்சத்திர மேசராசிலையும் அதிர்ஷ்ட புள்ளி பூர நட்சத்திர சிம்ம ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே தசாபுத்தி ராகுவோட தசாபுத்தி நடக்குங்க. அதுக்கப்புறம் குரு தசை 16 வருஷமும் சனி தசை 19 ஆண்டுகளும் தசாபுத்தி நடத்தக்கூடிய அமைப்பு. இப்போதைக்கு சனி உங்களுக்கு தசாபுத்தி நடத்திட்டு இருப்பார். சனியை பொறுத்தளவுக்கு ஒரு 4 விதமான லக்னக்காரங்க நல்லாவே பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். 1 மிதுன லக்னம், 2வது கடக லக்னம், 3வது சிம்ம லக்னம், 4வது கன்னி லக்னம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையில போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் இழுத்துட்டு போகக்கூடிய அமைப்பு. தீரா கடனையும் தீரா நோயையும் சில சமயம் பூர்வீகத்தை விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு, வாடகை வீட்டிலேயே வசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு, சொந்த வீட்டுக்கு போகாத தன்மை, பூர்வீகத்தை விட்டு தள்ளி போனால் தான் ஜெயிக்கக்கூடிய தன்மை, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த 4 இலக்கணத்துக்காரங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? நாடி முறைப்படி நமக்கு வேற பலன்கள் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வண்டி வாகனத்தில் தொலைதூர பயணங்கள் போங்க, தொலைதூர கோயில்களுக்கு போங்க, உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கண்ணில் இடது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, செரிமான கோளாறு பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு ஆசிரியர் தான் நீங்கள். மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்கிறது வைக்கிறது எல்லாமே. 30 வயசு வரைக்கும் நீங்கள் சொந்த தொழில் பண்ணியிருக்கக்கூடாது. பண்ணுனா உங்களுக்கு நட்டத்தையே கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நான் இப்பயே சொல்லிக்கிறேன். சரிங்களா? இதுக்கு மேலே சொந்த தொழில் பண்ணால் நல்ல லாபம். சில பேர் அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்காந்துருப்பீங்க, அவங்களுக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சில பேர் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் முடிச்சவ தான் மனைவியை வந்து அமையக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு ஆணுறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். இல்லை அப்படின்னு சொன்னால் விபத்து மூலியமாக அதை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறதே சொல்லிக்கலாம். சரியான கோபக்காரன், ரோசக்காரன், சண்டைக்காரன் தான், அதில் மாற்றம் இல்லை. கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் 30 வயசுக்கு மேலே அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகம் இருந்ததுன்னா நீங்கள் சரியான கோபக்காரி, ரோசக்காரி, சண்டைக்காரி தான். தலக்கணம் எப்பயுமே இருக்கும். கணவன் உங்கள்கிட்ட அடியே வாங்குவான். அந்த மாதிரி கணவன் தான் உங்களுக்கு கிடைப்பான். கணவனை விட்டே கொடுக்க மாட்டீங்க, அப்படி சூழ்நிலையும் உண்டு. கணவன் ஆனால் ரொம்ப நல்லவனாக தான் இருப்பான், அதுலேயும் பிரச்சனை இல்லை. நீங்களும் அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்காரலாம். ஒரு சில பேர் டீச்சர் ஆகக்கூடிய தன்மை அருமையாக இருக்குது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் இப்போதைக்கு உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரைக்கு மேலே அருமையான பலன் இருக்குங்க. வண்டி வாகனம் எடுக்கக்கூடியது, திருமணம் அமையக்கூடிய அமைப்பு, மறுமணம் செய்யக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சித்திரைக்கு மேலே தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகவும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.